அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராசிக்கு எச்சரிக்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பஞ்சமஸ்தானம் பூர்வஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கையால் இவை நடந்தே தீரும் அதிர்ஷ்ட மற்றும் துரதிர்ஷ்ட பலன்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க விருச்சகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்திற்கு வருவது நிச்சயமாக பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வ புண்ணிய பாதிப்புகள் அங்கு இருப்பது தேவையில்லாத கலக்கத்தையும் விளைவிக்கக்கூடிய கிரக இணைவாக தான் நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது பொதுவாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் ராகுவும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்று கேட்டால் இது ஒரு முரண்பாடான கிரக சேர்க்கையாகவும் துரதிருஷ்டவசமாக பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது கோள்களின் விதிகளின் அடிப்படையிலும் சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைத்தாலும் கூட இந்த கிரக சேர்க்கை என்பது நிச்சயமாக முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் அமைந்துள்ளது எனவே எந்த பணியை மேற்கொண்ட சற்று கூடுதல் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கையானது உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களுக்கு முதன்மையானவராகவும் பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்டவர் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய ராகுவுடன் இணைந்திருப்பது ஒரு சாதகமற்ற தான் பார்க்கப்படுகிறது அதே சமயம் தனது அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் கிடைத்தாலும் கூட புதன் நீச்சம் பெற்று வலுவிழந்த ஒரு அமைப்பிலும் பக்ரகதியிலும் திரும்பி சென்றடைக்கப் போகிறார் எனவே இந்த தருணத்தில் சற்று புத ஆதித்ய யோகம் இருந்தாலும் கூட மிக வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ராகு மற்றும் சூரியனின் சேர்க்கை தான் ஏனென்றால் விபரீதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது இருக்கக்கூடிய சூரியன் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நவ கிரகங்களிலே சனி மற்றும் சுக்கரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் யோகமான ஒரு அமைப்பாகவும் பார் இந்த இரண்டு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு தனித்தனியாக பார்க்கும் போது ஒரு வலுவான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் இரண்டு கிரக நிலைகளையும் சேர்த்து ஒரு சஞ்சரிக்கும் போது சில எதிர்மறையான கருத்துகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் மனதில் தோன்றுவது மட்டுமல்லாது பல இடர்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது கடைந்த பருகும்போது சூரியன் மற்றும் சந்திரனின் பதிவேலையால் ராகு கேது என இரண்டாக பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டது தலைப்பகுதியாக ராகுவும் வால் பகுதியாக கேதுவும் அமைந்திருக்கின்றன இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது சூரியன் மற்றும் சந்திரன் தான் எனவேதான் ராகு சூரியன் மற்றும் சந்திரனை தனது ஜென்ம விரோதியாக பார்க்கிறார் எந்த நிகழ்வாக இருந்தாலும் சூரியனின் சந்திரனின் ஆதிக்கமோ அல்லது சில முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதை ராகு எடுத்துவிட்டு பல்வேறு வகையான சிரமத்திற்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு இருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க அப்படிப்பட்டவர் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்களை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அதே போன்றுதான் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது எதிர்பாராத அலைச்சலையும் பல்வேறு வகையான சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எதிர்பாராத தடைகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகுவதற்கு மிக முக்கிய காரணம் மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பிற்கு வித்திவாருங்க சூரியன் இதைவிட சற்று ராகு ஒளிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட ஆரம்பித்து விட்டாலே நிச்சயமாக மிக பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பொருளாதார ரீதியான கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை மனநிறைவுடன் நிறைவேற்றி முடிக்க முடியாமல் தடையையும் தாமதத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக பார்க்க ார் ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடு மற்றும் பலன்கள் தனிவிதம் ஆனால் சுக்கிரனும் சனியும் கொடுப்பதாக இருந்தால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார் இப்படி சுக்கரனுக்கும் சனிக்கும் சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் ராகு அவருக்கு யோகம் செய்த சனியுடன் சனியின் தந்தையான சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக கவனம் அதீதமாக தேவை ஏனென்றால் ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வு காரணமாக தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்ற வானில் பல்வேறு விதமான ஆறுதல்கள் ஏற்படுகின்றன ஏனென்றால் மற்ற கிரகங்களின் இயக்கங்களையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ராகு கேதுதான் இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவேதான் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது மனித வாழ்வில் நிஜ மிக பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றன அப்படிப்பட்ட ராகு சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த திறனம் என்பது எச்சரிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதுதான் கால சிறந்ததாகவும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான வழி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன இப்படி சூரியன் மற்றும் ராகுவின் செயற்கை அமைப்பானது இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விருச்சகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் சூரியன் இணைந்து ஐந்தாம் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் மற்றும் தலை தூக்குங்க குடும்பத்தில் தேவையில்லாத சின்ன சிறு விஷயங்களுக்கு கூட வாக்குவாதங்களும் அதனால் மன வருத்தமும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு எனவே கூடுதல் கவனமும் வெளி மிக முக்கியமாக தேவை ஆனால் புதன் பெற்று சஞ்சரித்தாலும் சில அறிவுபூர்வமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வகையில் புத மிக சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு விலகும் நீங்கள் நினைத்த காரியங்களை சிறப்பாக செய்வது மட்டுமல்லாது அந்த பணிகள் அனைத்தையும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல எடுக்கக்கூடிய புதிய வெற்றி கெட்டுங்க புதிய வேலைவாய்ப்பு தொழில் ரீதியான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துதல் போன்றவை சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு தொழிலை விரிவுபடுத்துவதற்கான மூலதனம் திருட்டுதல் என அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உண்டு நல்ல வாய்ப்பு மிக சிறப்பாக உள்ளது ஏனென்றால் துரதிர்ஷ்டத்திலும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக தான் விருச்சகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவே சற்று சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அர்த்தாஷ்டக சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட நல்ல பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு உத்தியோக ரீதியாக உயர்நிலையை அடையக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தீவிர பயன்படுத்திக் கொண்டால் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் தனவரவு திருப்தியரமாக அமையும் குடும்பத்திலும் சில சங்கடங்கள் மறைந்து நல்ல மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு விருச்சகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த தருணத்தில் இன்னமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள் மாலை வேளையில் ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்